அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த வருடத்தில் வரக்கூடிய முதல் மாதம் எப்படிப்பட்ட பலனாக இருக்க போகுது அப்படிங்கிறதாங்க நம்ம பார்க்க போகிறோம். கடகராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே நீங்கள் செலவுகளை இந்த வருடம் கொஞ்சம் கம்மி பண்ணி செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெற்றிக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. வழக்குகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வழக்குகள் சரியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதோடு தனி குடித்தனம் செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பூர்வீக சொத்துக்களில் பாக பிரிவினை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிக பொறுப்புகள் ஏற்படலாம். நிறைய வேலை செய்வீங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடியதற்கான காலகட்டமாக இருக்குது அப்படின்னு கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் நிறைய பலன்களை சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் கடகராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ரா க கருத்துக்களையும் உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிற கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு எப்படி, இந்த வரக்கூடிய மாதம் எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், நினைத்தது நடக்கலை, எல்லாமே எட்டாக்கனியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அதே போல் நீங்கள் வந்து நினைத்த வேலை கிடைக்கல, நல்லபடியாக இப்போ ஒரு வீடு கட்டி அமரணும்னு நினச்சிங்க, ஆனால் அது செய்ய முடியல. உங்கள் பொண்ணு உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது செய்ய முடியல அப்படின்னலாம் ரொம்ப வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வரக்கூடிய ஆண்டு இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு சிகிச்சையில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. முக்கியமாக நண்பர்கள் மூலமாக உதவிகள் அதிகமாக கிடைக்கும். சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு கூட ஏற்படலாம். ரெண்டாம் இடத்துல கேது, அஷ்டமத்துல சனி இருக்கிறதால கவனக்குறைவாக நடந்து செல்லும்போது படிக்கட்டுகளில், அதே போல் வாகனங்களில் போகும்போது கூட விழ வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனக்குறைவாக இல்லாமல் ரொம்பவே ஒரு புத்தி கூர்மையோடு இருக்கணும், கவனமாக இருக்கணும். கடுமையான பொருளாதார சிக்கல்கள், பண சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வாகனங்கள் பழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய பொருட்களில் தேவையில்லாத செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். வாகனங்களில் பழுது போன்றது வந்து உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை இழுத்துட்டு வரும். அதாவது இந்த செலவு வந்து உங்கள் கருத்தில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது வந்து உங்களுக்கு செலவாக வந்து நிற்கும்.
இதனால் நீங்கள் வெளியூர் போகும்போதெல்லாம் ரொம்ப கவனமாக போகிறது நல்லது. அதே போல் வெளியூர் போகும்போது உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இருதயம் அந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் ச மருத்துவரை பார்க்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா அதை நீங்கள் பார்த்துக்கணும். இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடக்கூடாது. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். இதே போல் நீங்கள் எதில் இன்னும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச்சிக்கடி, விஷப்பூச்சிக்கடி போன்ற தொந்தரவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதால அதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். வேலையில் அதிகமாக பழுது ஏற்படலாம். உயர் அதிகாரிகள் உங்ககிட்ட அதிக வேலையை வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். இதனால் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு உங்களுக்கு இன்னும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வருடமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து எதையும் கண்டு பயப்பட வேண்டாம். இந்த மா முதல் மாதமும் ரொம்பவே சிறப்பாகத்தான் இருக்குது. கடகராசியின் ஏழு மற்றும் எட்டாம் வீட்டின் அதிபதியாக விளங்கி வரக்கூடிய சனி பகவான் ஒன்பதாவது இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்காரு. இதன் காரணமாக உங்களுக்கு சின்ன சின்ன எதிர்மறையான எண்ணங்கள் கூட விலகி போகும், கவலைகள் எல்லாம் தீர்ந்து போகும். அதே போல இனி வரக்கூடிய நாட்கள் உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. எதிர்பாராத முன்னேற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும். பணியில எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இட மாற்றம் இவையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புதிய வேலை தேடுறவங்களுக்கு தகுதிக்கு ஏற்றாற் போல வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தீரும், புரிதல் உண்டாகும். திருமணம், குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு, சொத்து சேர்க்கை போன்றவற்றில் நிலவிய தடைகள் எல்லாம் நீங்கி போகும். பணவரவால குடும்பத்தினுடைய பொருளாதார நிலைமை கண்டிப்பாக உங்களுக்கு உயரும். தங்கம், வெள்ளி, நகைகள் போன்ற பொருட்களினுடைய சேர்க்கை அதிகமாயிருக்கும். வீட்டினுடைய திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சிகள் ரொம்ப சிறப்பாக களை கட்டி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதோடு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாட்களாக தான் இனிமேல் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம். சரி, இந்த வருடத்தில், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் ராகு கேதுவனுடைய சஞ்சார பலனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, டிசம்பர் ஐந்தாம் தேதி வர ராகு பகவான் அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டிலும் கேது பகவான் இரண்டாம் வீட்டிலும் இருப்பாங்க. இதன் பிறகு ராகு பகவான் ஏழாம் வீட்டிற்கும் கேது பகவான் ஜென்மராசிக்கும் பெயர்ச்சி அடைய இருக்காரு. கெட்டவன் கெட்டதில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அசுப கிரகங்கள் மறைவு இந்த ஸ்தானத்திற்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதா கருதப்படுது. ராகு பகவான் எட்டாம் இடத்திற்கு செல்வதால உங்களுக்கு அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க.
இதோடு வரக்கூடிய தடைகள் அனைத்தும் எளிதாக உங்களுக்கு நீங்கி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க போகுது. குரு பகவானால உருவாகக்கூடிய ராஜ யோகங்கள் அப்படின்னா, பொதுவாக ராஜ யோகம் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு ரொம்ப நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராஜ யோகத்தால வீடு வீடு கட்டக்கூடியது, வீடு மனை, புதிதாக வீடு வாங்கக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அதில் நன்மையான நிறைய பலன்களை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சொத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடமானம் வைத்த நிலங்கள் கூட மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. என்னடா நம்ம எப்போ பாரு ஒரு பொருள் வாங்குகிறோம், ஆனால் அதை நம்ம பயன்படுத்த முடியாமல் இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பலன்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதனால் நீங்கள் எதுக்கும் பயந்துக்க வேண்டாம் அப்படின்னே சொல்லலாம். பழைய வீட்டில் இருந்து புதிய வீட்டிற்கு மாறக்கூடியதாக இருக்கும். சகோதர சகோதரிகளின் மூலமாக நிதி ஆதாயங்கள் உருவாகக்கூடியதாகவும் இருக்கும். உபரி வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கும். எதிர்பாராத அதிக அதிகாரமிக்க பதவிகளை பெறக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உங்களுக்கு பரிகார பலன்களாக இன்னும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப் சிவபெருமானுடைய கோவிலுக்கு போய் பால் அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால நன்மை அதிகம். அதே போல் சனிக்கிழமைகளில் ஏழை எளியவங்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு உதவியை செய்துட்டு வாங்க, அதுவே உங்களுக்கு பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் கொடுக்கலாம். மேலும் செவ்வாய்க்கிழமை உணவு தானம் கொடுக்கலாம். ராகு கேது தோஷத்தை குறைக்க உதவக்கூடியதாக அது இருக்கும். அதே போல் ஸ்ரீ சரபீஸ்வரரை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ராஜ யோகம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் ஒரு முறையாவது நீங்கள் திருச்சியில் கோயில் கொண்டு இருக்கக்கூடிய சமயபுரம் அம்மனை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாதகமான பலன்களை இந்த நேரத்தில் உங்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு உங்களுக்கு ஒரு தொழில் தொடங்குறதுல நிறைய மன கஷ்டங்களோ சங்கடங்களோ இருக்குது, என்னால் இந்த தொழிலை தொடங்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இல்லை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இனிமே உங்களுக்கு அந்த வருத்தமே வேண்டாம். ஏன் அப்படின்னா கடந்த காலத்தில் ஏற்பட்டு இருந்தக்கூடிய கடன் கூட தற்போது நீங்கி போகும், தடைகள் நீங்கும், மன சங்கடங்கள் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லப்படுது. தைரியமும் தெம்பும் அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு இருக்கு. மனதுக்கும் உடலுக்கும் புத்துணர்வு தரக்கூடிய நல்ல நிறைய பலன்களை நீங்கள் பெற போறீங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில், அதாவது மா அந்த வருடத்தில் இனி வரக்கூடிய முதல் மாதம் எப்படிப்பட்ட பலனாக இருக்க போகுது அப்படின்னா இந்த மாதிரியான நிறைய பலன்களை சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.